அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இப்போ இஸ்ரேலில் இருக்கிறாங்க. இஸ்ரேலில் பெரிய அளவுக்கான ஒரு பேச்சுவார்த்தை. அவர் இருக்கும்போதே ஒரு மனித வெடிகுண்டு ஒன்று தாக்குதல், அதாவது ஐ மீன் கார் குண்டு வெடிப்பு தாக்குதல் ஒன்று ட்ரை பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பெரிய அளவுக்கு வந்து பொறுப்பேற்றிருக்கிறாங்க. சுற்றி இருக்கக்கூடிய சம்பவங்கள் ரொம்ப பதற்றமாயிடுச்சு. குறிப்பாக ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் அங்கே இருக்கும்போது அடுத்தடுத்து நடத்தப்படுகிற தாக்குதல்கள், இந்த பக்கம் இழப்பு, அந்த பக்கம் இழப்பு, காசாவுக்குள்ளார பெரிய அளவுக்கான நிகழ்வுகள். ஆனால் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் சத்தியப்பிரமாணம் எடுத்திருக்காங்க. நான் உறுதியாக சொல்கிறேன், அமைதிக்கான பேச்சுவார்த்தை இல்லாமல் எங்கள் தலைவர் திரும்ப திரும்பவே மாட்டார் அப்படின்ற அளவுக்குள்ள தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நம்ம பெரிய அளவுக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, அங்கே உக்ரைன் ரஷ்யாவுடைய தகவலை நம்ம அனலைஸ் பண்ணிடலாம். காரணம்னா, பெரிய அளவுக்கான திருப்பம், பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு செல் செல்கிறார். இது பெரிய அளவுக்கான ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருக்கிறது. அமைதிக்கான பேச்சுவார்த்தைக்கு ஒரு உந்துதலாக இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. அதை பற்றி நம்ம ஒரு வா வரி பார்த்துடலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பத்திரிகைகள்லாம் வந்து பெரும்பாலும் இந்த ஒரு செய்தியை பிரதானமாக பிரேக்கிங் நியூஸாக போட்டு தள்ளியிருந்தாங்க. வர ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் பர்டிகுலராக உக்ரைனுக்கு போகிறார். உக்ரைனை போயிட்டு ஜெலன்ஸ்கியை வந்து தனிப்பட்ட முறையில் பார்க்குறார். மேபி இந்த சந்திப்பு வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால், அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் இது ஒரு ஒரு பாசிட்டிவ் ஸ்டெப்பாக இருக்குமா அப்படின்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. ஏன்னா சமீபத்தில் கிரிக்ஸ் ரீஜன் உள்ள நுழைஞ்சதுக்கப்புறம் ரஷ்யா வேற இனி அமைதிக்கான பேச்சுவார்த்தை என்பதே கிடையவே கிடையாது, அது இறந்து போன ஒன்று, இனி வாழ்க்கையில் கிடையவே கிடையாது உக்ரைன் கிட்ட அப்படின்ற மாதிரிலாம் வந்து உறுதியாக சொல்லியிருக்கிற இந்த சமயத்தில் மோடி அவரோட விசிட் வந்து பெரிய திருப்பமாக இருக்கும் அப்படின்னு பத்திரிகைகள் பெரிய அளவுக்கு எழுதியிருக்காங்க. பட் நம்ம ரெகுலராக வாட்ச் பண்ணுறோம். நம்ம இதே மாதிரி தான் சீனாவும் உள்ள நுழைஞ்சாங்க. அது இல்லாமல் அவங்க யார், உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குலேபா அவர்கள் சீனாவுக்கே போயிட்டு பார்த்துட்டு பெரிய அளவுக்கு ஒரு ப்ரெஷர்லாம் கொடுத்து நான் அமைதிக்கான பேச்சுவார்த்தைலாம் ஈடுபடுறோம் அப்படிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது நம்மளுக்கு தெரியும். பார்க்கலாம் எந்த விதமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இன்னும் ஒரு மூன்று நாள் இருக்கிறது அல்லவா. குறிப்பு இது என்னென்னா, போலந்துக்கு போகிறதுக்கான மீட் க ஒரு பன்னெண்டு வருஷம் நினைக்கிறேன் லாஸ்ட்டாக போலந்துக்கு போயிட்டு இத்தனை வருஷம் ஆச்சு. போலந்துக்கு போகிறதுனால அப்படியே இது ரெண்டு மீட்டிங் வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. சரி, ஓகே, இது இல்லாமல் இன்னும் நான் நிறைய பேச வேண்டியது இருக்கிறது. இது ஒரு பிரேக்கிங் நியூஸாக போட்டுட்டு இருந்தாங்களா, ஸோ அதனால் நான் முதல்ல நம்ம பேசிடலாம். ஏன்னா குறிப்பு இந்த சேனல் நம்ம இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியும். இந்த பேச்சுவார்த்தை எப்படி அமையும்ன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதை தாண்டி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் காலடி வைத்திருக்கிறார். அதை பற்றி நம்ம ஆர்கே சேனலில் கூட நம்ம பேசியிருந்தோம். அவர் காலடி வைத்த அடுத்த செகண்டே வந்து ரொம்ப நம்புறார், அறுதியிட்டு வந்து சொல்கிறாரு, அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் நாங்கள் நூறு பர்சன்ட் ஈடுபட போகிறோம். இது வந்து லாஸ்ட் சான்ஸ், ஆஸ்ட்ரேஜியஸு திருப்பி கொண்டு வருவதற்கான இது ஒரு கடைசி முயற்சி. இந்த முயற்சி ஃபெயிலியர் அப்படின்னா இதுக்கப்புறம் வாய்ப்புகளே இல்லை. ஸோ எங்களோட கடைசி முயற்சி அப்படின்னும் போது நாங்கள் நிச்சயம் அமைதிக்கான விருப்பத்தையும் அமைதிக்கான ஒரு நிர்பந்தத்தையும் வந்து நிச்சயம் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பைடன் அவர்களும் வந்து இன்றைக்கி செய்தியாளர்கள் சந்திப்பில் நாங்கள் நூறு இல்லை ஒரு லட்சம் பர்சன்ட் நாங்கள் நம்புகிறோம், நிச்சயம் அமைதி ஏற்படும், அதற்கான முழு முயற்சியில் எங்கள் தலைவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். எங்கள் தலைவர்னா அவர் தலைவர்னு சொல்லலை, எங்கள் ஆள் வந்து ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னும் போது அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் அவர்களை சொல்கிறாங்க. கமலா ஹாரிஸ் அவர்களும் வந்து இன்று மக்கள் மத்தியில் பேசும்போதும் செய்தியாளர்களை சந்திக்கும் போதும் வந்து நாங்கள் பெருசாக என்கரேஜ் பண்ணி தான் அனுப்பியிருக்கோம், நிச்சயம் உங்களால் முடியும், நீங்கள் சாதிக்க பிறந்தவங்க, நீங்கள் சாதிச்சு காட்டுங்க, இந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தையை மட்டும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம பெரிய அளவுக்கு திரும்பி பார்க்கப்படும், நிச்சயம் அது நிகழ்ந்தே தீரும், அமைதிக்கான பேச்சுவார்த்தை என்பது நிகழ்ந்தே தீரும் அப்படின்னு கமலா ஹாரிஸ் அவர்களும் வந்து ஆயிரம் இல்லை ஒரு பத்து லட்சம் பர்சன்ட் வந்து நம்பிக்கை வைத்திருக்காங்க. ஸோ இது அமெரிக்கானுடைய பர்சன்டேஜ் நான் சொல்கிறேன் நான், அதாவது அமைதிக்கான பர்சன்டேஜ். சரி, ஓகே. மனுஷன் இங்கே நேராக வந்தார். வந்ததுக்கப்புறம் நெதன்யாகு அவர்கள்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில் வேறு யாருமே இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஒரு சிலர் பேர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு ரெண்டரை மணி நேரம் வந்து ரொம்ப நேரம் பேசியிருக்காங்க. வெளியிலேருந்து கதவெல்லாம் தட்டியிருக்காங்க ரொம்ப நேரம். அப்பயும் அவங்க திறக்கல. இல்லை நாங்கள் பேசிட்டு வரோம் இல்லைங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டரை மணி நேரம் சந்திப்பு என்பது மிகப்பெரிய விஷயமா பேசப்படுகிறது. அங்கே அந்த பேச்சுவார்த்தைலாம் முடிச்சுட்டு எர்சாக் அவர்களை போய் பார்க்குறாங்க. அவர் தான் வந்து பிரசிடென்ட் ஆகிறார் இல்லையா, எர்சாக் அவர்கள்லாம் பார்த்துட்டு அவர்கிட்டயும் எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக செய்தியாளர்கிட்ட சந்திக்கும் போது இந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் நூறு பர்சன்ட் நம்பரும் ஆஸ்ட்ரேஜியஸ் நாங்கள் ரிட்டர்ன் கொண்டு வர போகிறோம், இது எங்களுக்கான கடைசி வாய்ப்பு, அதில் நாங்கள் ஒரு பொழுதும் வந்து நாங்கள் தவற விட மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கானுடைய கடைசி ப்ரெஷர் என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக அந்த ராஃபா பகுதி இருக்கு இல்லையா, அந்த ராஃபா பகுதியில் எகிப்து படைகளும் இந்த பக்கம் கத்தாரினுடைய படைகள், அமெரிக்காவுடைய படைகள் வந்து அங்கே உள்ள நம்ம வச்சிடலாம் ராஃபா பகுதியில். இப்போ மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் உள்ளே போகிறது இல்லை, இவங்களோட அடிப்படையில் உள்ளே போய் உதவி செய்கிறது எல்லாமே வந்து இந்த மூப்படைகள் வந்து பெரிய அளவுக்கு உதவி செய்யும். இல்லை நீங்கள் படைகள் நீங்கள் பேக் எடுத்துட்டா கூட இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்ற மாதிரியான ஒரு ப்ரெஷர் இஸ்ரேல் இஸ்ரேல் தரப்புக்கு கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் தரப்பில் இன்னும் அதுக்கான பதில்கள் வந்து முழுமையாக வரல. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போதே ஹமாஸ் தரப்பில் இது மூன்றாவது தடவையாக சொல்லிட்டாங்க, ஒசாமா ஹாம்டன் அவர்கள் அடுத்தடுத்த பேட்டியில் வந்து நாங்கள் ஆல்ரெடி ஜூலை மாதமே கொடுத்துட்டோம் அந்த பேச்சுவார்த்தைக்கான டீலு. அம்மா இது காசாவிலிருந்து முழுமையாக படைகள் வெளியேற வேண்டும், வெளியேறிட்டு அதுக்கப்புறம் அவங்க பேச்சுவார்த்தை நடத்தினா மட்டும்தான் நாங்கள் பிணைய கைதிகளை வெளியிடுவோம், இல்லைன்னா நாங்கள் வெளியிட மாட்டோன்றதுல உறுதியாக இருக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னொரு விஷயம் கூட, எல்லா ரெசிஸ்டன்ஸும் தயாராக இருக்கிறாங்க, இஸ்ரேலை அடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இது எல்லாமே இந்த பேச்சுவார்த்தையை நம்பி தான் இருக்கிறது. ஸோ இஸ்ரேலை அடிக்கணுமா வேண்டாமா அப்படின்றதுல அவங்க தான் முடிவு பண்ணணும், இதில் நாங்கள் முடிவு பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக தயார் நிலையில் இருக்காங்கன்ற மாதிரியான அறிவிப்புகளை தொடர்ந்து கொடுக்குறாங்க. சரி, இது மொதல் சம்பவம்னு எடுத்துக்கலாம். இரண்டாவது சம்பவம் என்னென்னா, பதினெட்டாம் தேதி இரவு நடத்தப்பட்ட தாக்குதல், அதாவது நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதல் டெலவியோ பக்கத்தில் ஒரு பெரிய தாக்குதல். ஆர்கே சேனலில் கூட நான் பேசியிருந்தேன். தாக்குதல் அப்படி இல்லை, அது அது ஒரு காரில் எக்ஸ்ப்ளோசிவ் ஒன்று, கார் குண்டு வெடிப்பு தாக்குதல். தனிப்பட்ட ஒரு நபர் வராரு, உள்ளே வந்து ஃபிட் பண்ணுறாரு. அப்படி ஃபிட் பண்ணும்போது வெடிஞ்சதா இல்லை வெளியே வரும்போது வெடிஞ்சதா அப்படின்றது இன்னும் கிளாரிஃபை கிடைக்கல. பட் வெடியும் போது இப்போ நியூஸ் என்ன செய்யணும், ஒருத்தர் இறந்து போனார், அவரோட சேர்த்து, அதாவது அதை பிளான் பண்ணார் இல்லையா அந்த நபரோடு சேர்த்து இன்னொரு நபரும் வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ இரண்டு பேர் இறந்து போனாங்க. அதற்கு இஸ்ரேல் தரப்பில் வந்து குறிப்பாக ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இங்கே இஸ்ரேலுக்கு வருகிற சமயத்தில் இப்படி ஒரு கார் குண்டு வெடிப்பு தாக்குதல் என்பது, தற்கொலைப்படை தாக்குதல் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு. இது வந்து நாங்கள் பியூர் டெரரிசமாக எடுத்துக்கிறோம், இது வந்து தீவிரவாத செயலை அன்றி வேறு எதுவுமே இல்லை அப்படின்ற அளவுக்குலாம் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தாங்க இஸ்ரேல் தரப்பில். சரி, இது பரபரப்பாக பேசப்படுகிற சமயத்தில் ஹமாஸும் இஸ்லாமிக் ஜிகாத்தும் என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து முழுமையாக நாங்கள் கிளைம் பண்ணுறோம், நாங்கள் தான் இதை நடத்தியது. அது குறிப்பாக நடத்தியாருன்னா வெஸ்ட் பேங்க்லேருந்து தான் வந்தாங்க, அதுக்கான முழு முயற்சியும் நாங்கள் தான் பண்ணோம். இனி இது மாதிரியான தாக்குதல், கார் குண்டு வெடிப்பு தாக்குதல், தற்கொலைப்படை தாக்குதல் எல்லாமே வந்து அதிகமான அளவுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நிச்சயம் அமெரிக்கா தரப்புலையும் மீதி எல்லா தரப்புலையும் இதுவரை எந்தெந்த நாடுகள்லாம் பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுத்துருந்தாங்களோ, குறிப்பாக ஹமாஸுக்கு கொஞ்சம் பேக் எடுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான தற்கொலைப்படை தாக்குதலோ இல்லை கார் குண்டு வெடிப்பு தாக்குதலோ அப்படின்பது ஊக்குவிக்க மாட்டாங்க பெரும்பாலும். இத்தனை நாள் யூகேவை பெரிய ப்ரெஷர் கொடுக்குறாங்க, மற்ற நாடுகள் வந்து ஸ்பெயின்லேருந்து மீதி நிறைய நாடுகள் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. திடீர்னு இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, குறிப்பாக ஹமாஸ் கிட்டையும் வந்து இஸ்லாமிக் ஜிஹாத் கிட்ட இந்த குரூப்புக்கிட்டையும் வந்து இந்த இயக்கங்கள்கிட்ட இருந்தும் வந்து இப்படி ஒரு வார்த்தை வந்து அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. சரி, பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன சொல்ல போகிறாங்க. இப்போ நான் நியூஸ் வெளியே வரும்போது சொன்ன தகவல் இது. இன்னும் அமெரிக்கா தரப்பில் என்ன விதமான ரியாக்ஷன் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அமெரிக்கா இதுக்கெல்லாம் ரியாக்ஷன் கொடுக்க மாட்டாங்க. அமெரிக்காவுடைய ஒரே பிரதான சிந்தம் அப்படின்னு நேர் கோட்டில் இருக்கிறாங்க, அமைதி பேச்சுவார்த்தை, அமைதி, வளம், வளர்ச்சி, இது மட்டும்தான் அவங்க பிரதான சிந்தனையாக இருக்காங்க. அதனால் நூறு பர்சன்ட்ல இரநூறு பர்சன்ட்ல அதான் நான் சொல்லிட்டேன்ல உங்ககிட்ட, தொடர்ந்து இரண்டு நாள் அங்கே தான் இருக்க போகிறாரு. உட்காந்து பேசி கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் கொட்டசாமி கையெழுத்து போட்டு தான் ஆகணும், வாங்க நீங்கள் இழுத்துட்டு வாங்கன்னு சொல்லி கையெழுத்து போட வைக்கிறாரா இல்லை அவரே அவங்க கையெழுத்து போட்டு வெற்றி அப்படின்னு அறிவிக்க போறாரான்னு தெரியல. அந்த அளவுக்கான ஒரு மூமெண்ட்டாக நம்புறாங்க. யாரு?
பைடன் அவர்களும் கமலா ஹாரிஸ் அவர்களும் வந்து முழுமையாக நம்புகிறாங்க அமைதிக்கான பேச்சுவார்த்தையில். சரி, இந்த ஒரு நிகழ்வு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போதே ஹெவி ட்ரோன் அட்டாக் எங்கே அப்படின்னா இந்த பக்கம் இஸ்ரேலிருந்து அந்த பக்கம் லெபனானுக்குள்ளார, அதாவது சதர்ன் ரீஜன் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லை பகுதிக்கு அந்த பக்கம் கோலனைட்ஸ் பக்கத்தில் பெரிய தாக்குதல், இன்க்ளூடிங் ஃபைட்டர் ஜெட்டை கூட யூஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. இந்த ஒரு தாக்குதலை பர்டிகுலராக Hezbollah ஃபோர்ஸுடைய மிக முக்கியமான இரண்டு பேர் வந்து அவங்களுடைய பொசிஷனில் இறந்து போனதாகவும் ரொம்ப கடுமையான யுத்தம் நடைபெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. பதிலுக்கு Hezbollah தரப்பிலிருந்து சதர்ன் ரீஜியனில் ஒரு பெரிய ஒரு தாக்குதலை முன்னெடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சோல்ஜர்ஸ் இறந்திருப்பாங்க, நிறைய பேர் வந்து காயமடைந்திருந்தா சொல்கிறாங்க. பட் அந்த இடத்துல ஹெலிகாப்டரை வந்து காயமடைந்த வீரர்களை சுமந்து சென்றிருக்காங்க. மேபி எட்டுலேருந்து ஒன்பது பேர் பக்கம் வந்து காயமடைந்திருப்பாங்க. இறந்தது எத்தனை பேருன்னு தெரியல. பட் அல்மொய்தீன் போன்ற பத்திரிகைகளை வந்து பெரிய அளவுக்கு கிளைம் பண்ணியிருக்காங்க. பெரிய தாக்கு, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு சோல்ஜர்ஸ் வந்து நிச்சயம் இஸ்ரேல் தரப்பில் இருந்திருப்பாங்க யாரா செட்டில்மெண்ட் அப்படின்ற ஒரு பகுதியில். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து மற்ற ஒரு ஏழு பகுதிகள் சொல்கிறாங்க. இந்த ஏழு பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் நிச்சயம் பெரிய இழப்புகள்னு சொல்கிறாங்க. இதில் பெரிய விஷயம் என்னென்னா, காசான்னு வரும்போது இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு இருபது பாலஸ்தீன பேஷண்ட் இருக்காங்கல்ல, அதாவது ஒரு இருபது பேர் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதற்காக இந்த பக்கம் ஈஸ்ட் ஜெருசலம் பகுதியில் கொஞ்சம் அனுமதிச்சிருந்தாங்க. அவங்க ரெடி ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு திரும்பி காசாக்குள்ளார கொண்டு போயிட்டு விட்டுருக்காங்கன்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ரெசிஸ்டன்ஸ் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து அல்ஜசீரா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒட்டுமொத்தமாக அந்த காசாவில் பெரிய அளவுக்கான தாக்குதலை முன்னெடுத்தது எல்லாமே வந்து யூகே பெரிய அளவுக்கு இன்டெலிஜென்ட் தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னா உளவு தகவல்களை இந்த எல்லை பகுதியில் சைப்ரஸ்லேருந்து வந்து இங்கே பறந்து உளவு தகவல்களை சேகரித்து முழு தகவலும் கொடுத்து அந்த தகவல் அடிப்படையில் தான் இவங்க வந்து தாக்கல் நடத்துகிறாங்க. அப்போ இந்த காசானுடைய யுத்தத்தில் பெரிய அளவுக்கு பங்கு பெற்றது வந்து நான் யூகே அப்படின்றத நாங்கள் வெளிப்படையாக இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ அந்த இனப்படுகொலையில் யூகே கலந்துக்கிறாங்க அப்படின்றதுல நாங்கள் சொல்கிறதுல எந்த தயக்கமும் கிடையாது. அது இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து பொறுப்பேற்றுக்க வேண்டும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தில் குறிப்பாக ஆண்டனி பிளிங்கன் வந்து டெல்லவியூவில் இருக்கும்போதே கொஞ்சம் போர் விமானம், ஒரு நாலஞ்சு போர் விமானம் வந்து லெபனானில் இருக்கக்கூடிய பெய்ரூட்டில் ஒரு தாழ்வாக அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு மிரட்டல் மாதிரி வந்து விடுத்திருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு எச்சரிக்கையாக வந்து கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அல்ஜீரியானுடைய பிரசிடென்ட் அப்துல் மஜித் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மஜித் அவர்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார், லெபனான் நான் உங்களுக்கான டீசலும் சரி இல்லை கேஸும் சரி நான் கொடுக்குறேன், நீங்கள் இருளில் மூழ்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு அடிப்படையில் சொல்லியிருந்தார். இந்த தடவை என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் படைகள் ரெடியாக இருக்குது, ஆர்மி வந்து ரெடி பொசிஷனில் கன்னோன்னு நிற்கிறாங்க, அந்த எல்லை பகுதியில் போகலாம் உள்ளே போகலாம் அப்படின்னு சொன்ன அடுத்த நொடியே எங்கள் படைகள் வந்து குறிப்பாக அந்த பிலடெல்பியா காரிடர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த பகுதிக்குள்ளே ஓ ஓபே உள்ளே ஓ போகலான்னாவே போதுமே, நாங்கள் காசாக்குள்ளே போய் அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களை உள்ளே விட்டால் போதுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அல்ஜீரியாவுடைய இந்த ஒரு முடிவு பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக தான் இருக்கிறது. ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பார்த்தலாம். பட் அந்த பகுதியில் உள்ளே விடணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேபி ஐநா வந்து வார் கிரைம் நிகழ்த்தியிருக்காங்கன்ற ஒரு அடுத்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எமினி ஹவுதிகளோட எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் நடத்தியதை வந்து ஆல்மோஸ்ட் வந்து வார் கிரைம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இஸ்ரேல் தரப்புலேயே பதில் அறிக்கைகள் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்படின்னா வருகின்ற கப்பல்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கப்பல் மேலே தாக்கல் நடத்தியிருக்காங்க. எண்ணெய் கப்பல்கள் மீதி எல்லாமே மற்ற நாடு கப்பல் மீதெல்லாம் தாக்கல் நடத்தியிருக்காங்களே, அதெல்லாம் மனித உரிமை வார் கிரைம் இல்லையா, அதெல்லாம் நல்ல கிரைமா அப்படின்ற மாதிரியும் இந்த தரப்பில் இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு எக்ஸ்தலத்துல ஒரு அறிக்கைகள் கொடுத்துருந்தாங்க. ஏன் அப்படின்னா இப்போ அவங்க நடத்தின குறிப்பாக அந்த எண்ணெய் கிணறு மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அமெரிக்காவும் இடையில இன்வால்வ் ஆயிருக்கு, யூகேவும் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. அந்த தாக்கல் நடத்தும் அது வார் கிரைம் அப்படின்னு வரும்போது நாளைக்கு இவங்க பெரிய நிறைய கப்பல்கள் இன்னும் தாக்கல் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, நடத்தி கொண்டிருக்கிறது, நடத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. எத்தனை கப்பல் மூழ்கி இருக்குன்றது தெள்ள தெளிவாக தெரியும். அப்படின்னும் போது இது எப்படி வார் கிரைமாக அவங்க எடுத்து போகிறாங்க, அது வந்து எமினி அவதிகளுக்கும் ஒரு டிராபேக்காக அமையும். ஏன்னா குறிப்பாக அந்த இடத்துல ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியனு பெரிய ஃபெயிலர். யார்? அமெரிக்காவுக்கும் யூகேவுக்கும் மிகப்பெரிய இல்லை, நூறு பர்சன்ட் மேலே அந்த இடத்துல ஒரு ஃபெயிலர். அதையும் குறிப்பிட விரும்புகிறேன். இதில் என்ன ஒரு மேஜர் ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா? ஒட்டுமொத்த இஸ்ரேல் செய்திகளை நான் முடிக்கணும் அப்படின்னா, இந்த எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன் வந்து பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. எமினி ஹவுதிகள் சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க, ஆப்கானில் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான்கள் வந்து சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இன்னும் பெரிய அளவுக்கு அடுத்தடுத்து சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. அதில் வந்து இத்தாலி வந்து பெரிய அளவுக்கு எங்களுக்கு அஞ்சு எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன் எழுநூற்றி முப்பத்தெட்டு மில்லியன் அளவுக்கான ஒப்பந்தங்களை நாங்கள் போட்டிருக்கிறோம், கூடிய விரைவில் வாங்க போகிறோன்னு இருக்காங்க. அமெரிக்கா வந்து யாருக்குமே கொடுக்கல, உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோன்ற மாதிரியான ஸ்பெஷல் டைலாக்கை சொல்லி அந்த பக்கம் வந்து தள்ளி விட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இத்தாலியை வந்து வாங்குறாங்க. ஸோ நிறைய பேர் இத்தாலியினுடைய எர்டோகன் அவர்கள் சமீப காலமாக பெரிய அளவுக்கான கண்டனங்களையும் கண்ணு குத்துற அளவுக்கான கண்டனங்களையும் தெரிவித்தார்ல, அவங்களுக்கான செய்திகள் பிரத்யோகமாக இதை கேட்ச் பிடிச்சிக்கோங்க இல்லையா? எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன் இப்போ இன்றைக்கி வந்து ஒப்புதல் ஓகே பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எழுநூற்றி முப்பத்தி எட்டு மில்லியன் அளவுக்கான ஒப்பந்தம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம நேராக ரஷ்யா உக்ரைன் அப்டேட் போயிடலாம். ரஷ்யா உக்ரைன் அப்டேட் பண்ணும்போது இன்னைக்கு பெரிய ஒரு மேஜர் அப்படின்னா அந்த கிரிக்ஸ் ரீஜியனில் ஆர்கே சேனலில் சொன்ன மாதிரி அடுத்தடுத்து மூன்று பாலங்கள் தகர்க்கப்பட்டது. மீதி இத்தனை நாள் உக்ரைன் வந்து பெருசாக கிளைம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த கிளைம் எல்லாம் இன்னைக்கு இல்லை. ஃபுல்லாக தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஃபுல்லாக தடுத்து நிறுத்திட்டு ஹெவி பேட்டில் ஃபீல்டு, சாதாரண பேட்டில் ஃபீல்டுனால சும்மா சுட்டு தள்ளுறாங்க, கண்ட மேனி சுட்டு தள்ளுறாங்க, பயங்கரமாக சுடுறாங்க. அந்த அளவுக்கான சண்டை அப்படியே கற்பனைக்குள்ளே கொண்டு வந்துருங்க, டம்மா டுமின்னு சும்மா சுட்டு தள்ளிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கான ஒரு பயங்கரமான ஒரு பேட்டில் ஃபயர் அந்த இடத்துல நடந்துட்டுருக்கு. இதில் நிறைய பிடிப்பட்ட உக்ரைனுடைய வீரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பெரிய அளவுக்கு உள்ளே வந்தோம், பட் ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கல, தண்ணி இல்லை, தொடர்ந்து மூணு நாலு நாளாக மூணு நாள் நாலு நாள் மேலே சர்வே பண்ண முடியல, அதனால தான் சரண்டர் ஆகிட்டுன்றாங்க. ஏன்னா இவங்க இந்த பக்கம் ரீஜியன்லேருந்து உணவு மீதெல்லாம் வந்து ஈஸியாக கிடைக்குது. பட் இந்த பக்கம் வந்து உள்ளே வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் அந்த ஒரு சூழ்நிலை வந்து பெருசாக பாதிக்கப்படுறனால தான்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உக்ரைன் என்ன நம்புறாங்க அப்படின்னா, கிரிக்ஸ் ரீஜியன் என்ன விஷயம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னா அமைதிக்கான ஒப்பந்தம்லாம் நேராக முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. புடின் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக நியூயார்க் டைம்ஸ் வந்து அழுத்தி அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க, இதுக்கான ரிவெஞ்ச் வந்து வேற பயங்கரமாக இருக்க போகுது உக்ரைனுக்குள்ளார, மிகப்பெரிய அளவுக்கு இருக்க போகுதுன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிச்சயம் பெரிய தாக்குதல் இருக்கும், இதனால வெற்றிலாம் கிடையாது. உக்ரைன் வந்து இழக்கப்படுகிற ஆயுதங்களையும் தாண்டி ரொம்ப நாளாக அவங்களால ஹோல்டு பண்ண முடியாது, இது இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பெரிய இழப்புகளை வந்து சந்திக்க போகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரஷ்யா தரப்புல இரண்டு கிளைம் பண்ணியிருக்காங்க. கிரிக்ஸ் ரீஜியனில் அமெரிக்காவோட உதவி இல்லாமல், அமெரிக்கா கொடுக்குற தைரியம் இல்லாமல், தனிப்பட்ட முறையில் நேட்டோ நாடுகள் ட்ரைனிங் இல்லாமல் உள்ளே வந்திருக்க வாய்ப்புகளே கிடையாது. ஸோ இந்த வார் கிரைமுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உறுதுணையாக இருந்தது அமெரிக்கா. முன்ன ரஷ்யான்னு சொல்லிட்டேன்னா அமெரிக்கான்னு எடுத்துக்கோங்க, அதை அமெரிக்கான்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாவது என்ன அப்படின்னா, Nord Stream pipeline. Nord Stream பைப்லைனை America தான் துணையாக இருந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இரண்டு மிகப்பெரிய ஒரு குற்றங்களை சுமந்திருக்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ராய்டர்ஸ் பத்திரிகையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐரோப்பா தொடர்ந்து தனது ஆயுதங்களை கொடுக்கறதுனால இப்போதைய நிலைமைக்கு ஐரோப்பா கிட்ட பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் ஸ்டா ஆயுதம்லாம் ஸ்டாக்கேஜ் இல்லை, அவங்க கிட்ட ஸ்டாக்கெல்லாம் சுத்தமாக இல்லை, எல்லாமே ஃப்ரீஸ் பண்ணுற அளவுக்கான நிலைமை இருக்கிறது. அதுவுமே ஐரோப்பாவுக்கு கவலை அளிக்கக்கூடிய செயலாக இருக்கிறதுன்னு இருக்காங்க. டேனிஷ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக டென்மார்க்குடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து இப்போதைய நிலைமைக்கு அமெரிக்கா வந்து ஒப்புதல் கொடுக்கல, யூகே வந்து ஆயுதங்கள் பெரிய அளவுக்குள்ள தாக்கல் நடத்துங்க மீதியெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட ஒப்புதல் கொடுக்காதனால டென்மார்க் என்ன பண்ணுறாங்கன்னா, கவலையே படாத நூற்றி நாலு மில்லியனுக்கான ஆயுதங்களை அதிரடியாக அவசர அவசரமாக ஒரு ஒப்புதல் கொடுக்குறாங்க. இந்த ஒப்புதல் அடிப்படையில் நீங்கள் உள்ளே போய் நீங்கள் தாக்கல் நடத்துங்கன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பக்கம் தாக்கல் நடத்துகிற ப வேலையிலே அந்த பக்கம் குறிப்பாக பொக்ரோவஸ்கோ அப்படின்ற ஒரு பகுதியில் தொடர்ந்து முன்னேறிட்டு இருக்காங்கன்ற தகவலை சொல்லியிருந்தேன். ஒரு நாளைக்கு ஏழுலேருந்து எட்டு கிலோமீட்டர் மேலே கிளைம் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து அந்த பொக்ரோஸ்கான்ற பெரிய ஒரு ரீஜியன்லேருந்து மக்களை வெளியேற சொல்லியிருக்காங்க உக்ரைன். அந்த பக்கம் இழந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலும். பெலாரஸ் வந்து ஒன் தேர்டு மூணுல ஒரு பங்கு இருக்கக்கூடிய வீரர்களை கொண்டு வந்து உக்ரைனுடைய எல்லை பகுதியில் நிறுத்தி வச்சிருக்காங்க. எந்த சூழ்நிலை எதனால வெடிக்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. குறிப்பாக புடின் அவர்கள் அசர்பைஜானுக்கு போயிருக்கிறாங்க, ஆலியோ அவர்களை வந்து பார்க்குறாங்க. பார்க்குறது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு ஆர்டர் பேஸை நம்ம மாற்றணும், இன்டர்நேஷ்னலாகவே வந்து வேறு மாதிரி தலைகள் இருக்குது, இதெல்லாம் டபுள் ஸ்டாண்டர்ட் இல்லாமல் சிங்கிள் ஸ்டாண்டர்டாக எடுக்கணும். ரஷ்யா பொறுத்த வரைக்கும் நார்மலைஸ் ரிலேஷன்ஷிப்பை உங்களுக்கும் ஆர்மீனியாவுக்கும் ஏற்படுவதை நாங்கள் உறுதி செய்கிறோம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு எக்கனாமிக் கோஆப்ரேஷன் உங்களுக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய ஏற்றுமதிகளும் சரி பெரிய அளவுக்கு, அப்புறம் நார்த் சவுத் காரிடர் ஏற்றுமதி இறக்குமதியில் உங்களோட பங்கு நிச்சயம் பெரிய அளவுக்கு இருக்குன்ற மாதிரியும் இந்த ஒரு யுத்தத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வரணுன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து போடப்பட்டிருக்கிறதாங்க.
குரங்கம்மை அப்படின்னும் போது அப்படி அந்த செய்தி முடிச்சுக்கலாம், அவ்வளோதான். நம்ம கிட்டத்தட்ட நெ வீடியோ நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். அடுத்த ஒரு அதிரடி செய்தி என்னன்னா, ஏற்கனவே ஸ்வீடன் இருக்குது, அமெரிக்காவில் இருக்கிறது, அப்புறம் இன்னும் ஒரு இரண்டு மூன்று ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நாடுகள் மேலே பரவி இருக்கிறது. அதே கொஞ்சம் ரொம்ப பதற்றமாக படபடப்பாக இருந்தாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம். இப்போ என்ன இன்னும் படபடப்பாக்கிட்டாங்கன்னா, பாகிஸ்தானில் இரண்டு பேர்த்துக்கு வந்து பக்கம் கண்டுபிடிச்சிருக்காங்க, பிலிப்பைன்ஸில் அடுத்து ஒருத்தருக்கு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க குரங்கம்மை. ஸோ அடுத்தடுத்து பரவி கொண்டு தான் இருக்கிறதுன்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம சீனாவுடைய செய்திகள் அப்படின்னும் போது அந்த தென் சீன கடல் பகுதியை பற்றி நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அந்த தென் சீன கடல் பகுதியில் குறிப்பாக ஜெர்மனுடைய போர் கப்பல் இரண்டு கிராஸ் பண்ணி வரணும். ஆனால் ஒரு நாலு நாளாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, தைவானுடைய உத்தரவுக்காகவும் அமெரிக்காவோட உத்தரவுக்காகவும் இல்லை சீனாவோட உத்தரவுக்காகவும் சொல்லப்படும். ஏன்னா ஜெர்மனியும் சீனாவும் ரொம்ப எதிரிகள்லாம் கிடையாது, அவங்க அப்போ ஃப்ரெண்ட்ஸு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் பர்மிஷனுக்காக, ஏன்னா தொடர்ந்து தென் சீனா கடல் பகுதியில் தைவானோட எல்லை பகுதியோடு ஒட்டி வரைக்கும் சீனா கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க, மற்ற போர்க்கப்பல்கள் யாரும் போகக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி ஜெர்மனி போச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். அதனால் ஜெர்மனி பர்மிஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், தப்பாக நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா பரவாயில்ல, இல்லை பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா பரவாயில்லன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. அதே போல் ஸ்பட்னிக் பத்திரிகை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரும்பாலும் சீனாவும் ரஷ்யாவும் ஏற்றுமதி இறக்குமதியில் எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே யூஎஸ் டாலரை வந்து டோட்டலாகவே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே போல் சீனாவில் கிட்டத்தட்ட அஞ்சு பவர் நியூக்ளியர் பவர் பிளான்ட் ப்ராஜெக்டை வந்து ஓகே பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு மெகாவாட் அளவுக்கான உற்பத்தின்னு சொல்லியிருக்காங்க. சமீப காலமாக சீனா சூரிய ஒளி மின்சாரத்தையும் காற்றாலை மின்சாரத்தையும் பெரிய அளவுக்கு ஊக்குவிச்சிருந்தாங்க. பட் நியூக்ளியர் பவர் பிளான்ட் வந்து எக்ஸ்பென்ஷன் நாங்கள் பெரிய அளவுக்கு பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோட நிறைவு பகுதியில் யூகேயில் மறுபடியும் ஒரு கத்தி குத்து, மான்செஸ்டர் பகுதியில் ஒரு கத்தி குத்துல ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க, இரண்டு பேர் வந்து இன்ஜூர்டாக இருக்காங்க. இது மூன்றாவது சம்பவம் அடுத்தடுத்து. மொதல் சம்பவமே இன்னும் தீர்க்க முடியாமல் பெரிய மோதல்கள் போயிட்டுருக்கு, பெரிய பிரச்சனையாக இருக்குது யூகேல. அடுத்தடுத்து மூன்று சம்பவம். சரி, இங்கேயாவது கத்தி குத்து அப்படின்னா அங்கே அமெரிக்காவெல்லாம் துப்பாக்கி சூடு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நடந்துட்டு தான் இருக்குது. இன்று கூட பார்த்தீங்கன்னா பல்டிமோரா அப்படின்ற ஒரு பகுதியில் பெரிய துப்பாக்கி சூடு, அதில் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, அஞ்சு பேர் வந்து படுகாயம் அடைந்திருப்பதான் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டும் பார்த்தீங்கன்னா இங்கே யூகேல கத்தி குத்துனா அங்கே துப்பாக்கி சூடு, அது சர்வசாதாரண ஒரு நிகழ்வாக தான் இருக்கிறது. ஃபைனலாக பிட்காயின் செய்தியோடு முடிக்கலாம். போன தடவை நம்ம பிட்காயின் செய்தியோட முடிச்சிருந்தோம். குவைத் வந்து பிட்காயின் தனது சேலரியை கொடுக்க போகிறோன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இத்தாலியுமே வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் பேங்க் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் பிட்காயின் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம், அஃபீஷியலாகவே நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம், அது வந்து ஓகே பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கு நிறைய தகவலை கவர் பண்ணுறேன் நினைக்கிறேன்ல. பிடிச்சிருக்குல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.